திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் கடந்த 5 நாட்களுக்கு முன்பு நெல்லை மாவட்ட திமுக அலுவலகத்தில் பல லட்சம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் கைப்பற்றியிருக்கிறார்கள். அது எவ்வளவு தொகை கைப்பற்றப்பட்டது என்கின்ற விவரத்தை மாவட்ட தேர்தல் அதிகாரி அவர்கள் இதுவரையில் முறைப்படி முழுமையாக வெளியிடவில்லை. ஒரு சிலர் 30 லட்சம் என்கிறார்கள், ஒரு சிலர் 50 லட்சம் என்கிறார்கள், சிலர் 3 கோடி என்கிறார்கள், 30 கோடி என்கிறார்கள். பொதுமக்களிடையே பல்வேறு யூகங்கள் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதை மாவட்ட தேர்தல் அலுவலர் தெளிவுபடுத்தப்பட வேண்டும். எவ்வளவு தொகை கைப்பற்றப்பட்டது என்பதை மாவட்ட தேர்தல் அதிகாரி சொல்ல வேண்டும். இதுவரையில சொல்லவில்லை. இந்த ரைடுல, அந்த திமுக அலுவலகத்துல நடந்த ரைடுல எவ்வளவு தொகை கைப்பற்றப்பட்டது, யார் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டது, யார் யார் கைது செய்யப்பட்டார்கள் என்கின்ற எந்த விவரமும் இதுவரையில மாவட்ட தேர்தல் அதிகாரி வெளியிடாமல் இருப்பது மிகுந்த சந்தேகத்தை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தி இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இது திமுகவினுடைய நெல்லை மாவட்ட அலுவலகத்துல கைப்பற்றப்பட்ட பணம். இந்த பணம் திமுகவினுடைய கூட்டணி வேட்பாளரான ராபர்ட் புரூஸ் அவர்களுடைய அந்த தேர்தல் செலவுக்காக வாக்காளர்களுக்காக கொடுக்கப்பட்ட பணம், அது விநியோகிப்பதற்காக கொடுக்கப்பட்ட பணம் என்று மக்களிடையே பரவலாக பேச்சிருக்கிறது. எனவே இந்த பணம் திமுக அலுவலகத்தில் கைப்பற்றப்பட்ட நிலையில் திமுகவினுடைய கூட்டணி வேட்பாளரான காங்கிரஸ் வேட்பாளர் திரு ராபர்ட் புரூஸ் அவர்களுடைய அந்த வேட்பு மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும், ராபர்ட் புரூஸ் அவர்களை தகுதி நீக்க செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாங்கள் இன்றைக்கு மாவட்ட தேர்தல் அதிகாரி இடத்துல மனு கொடுப்பதற்காக வந்திருக்கிறோம்.
இல்ல, ஒவ்வொரு முறையும் எவ்வளவு பணம் பறிமுதல் செய்யப்பட்டது மாவட்ட நிர்வாகம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அதுல திமுக
இல்ல, மாவட்ட தேர்தல் அதிகாரி எவ்வளவு பணம் கைப்பற்றுறதும் வண்டியில எவ்வளவு கைப்பற்றுறதுங்கிற விவரம் சொல்லியிருக்காங்க. திமுக தேர்தல் அலுவலகத்துல மாவட்ட அலுவலகத்துல கைப்பற்றப்பட்ட பணம் எவ்வளவு அப்படிங்கிறத முறைப்படி இதுவரை மாவட்ட தேர்தல் அதிகாரி கலெக்டர் அவர்கள் தெரிவிக்கல. யார் மேல வழக்கு போட்டிருக்காங்க, என்ன வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, யார் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், இதெல்லாம் பொதுமக்களுக்கு வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டுமா வேண்டாமா? ஆனா இதுவரையில மாவட்ட ஆட்சித்தலைவர் அதை தெரிவிக்கல. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவாளர்கள் வீட்டுல எல்லாம் போய் 50 போலீஸ் 100 போலீஸ் போய் ரைடு போறாங்க. திமுக அலுவலகத்துல பணம் எடுத்திருக்குது. இவங்க திசை திருப்புறதுக்காக இப்ப பிஜேபியினுடைய ஆதரவாளர்கள் வேட்பாளருடைய ஆதரவாளர்கள் வீட்டுல எல்லாம் போய் ரைடு பண்றாங்க. திமுகவினுடைய பொறுப்பாளர்கள் வீட்டுல, திமுகவினுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் வீட்டுல, எத்தனை பேர் வீட்டுல இன்றைக்கு நெல்லை மாநகர காவல்துறை ரைடு போயிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் எத்தனை பேர் ரைடு போயிருக்காங்க. இவங்க பிஜேபியினுடைய ஆதரவாளர்களை ரைடு போய் மிரட்டி இங்க தேர்தல் வேலை செய்ய விடாம தடுக்கணும் தான் முயற்சி பண்றாங்களே ஒழிய, நேர்மையாக இந்த தேர்தலை நடத்த வேண்டும் என்று சொன்னால் மக்களுக்கு பணம் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக திமுக அலுவலகத்தில் கைப்பற்றப்பட்ட பணம் எவ்வளவு? திமுகவினுடைய கூட்டணி வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் அவர்கள் இந்த ஒரு காரணத்திற்காகவே நிச்சயமாக தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாங்கள் இன்றைக்கு மனு கொடுக்கிறோம்.
இல்ல, பறக்கும் படையினர் வந்து தங்களுடைய வேலைகள் திமுக.